எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நாளாக இறைவனின் பாதை வந்து வர முடியல. உடம்பு ஒன்றும் ஒத்துழைக்க மாட்டேங்குது. ஒரே தூக்கமாக போயிட்டுருக்கு. லேட்டாக தொழுகிறேன், லேட்டாக இது பண்ணுறதுனால, வேலைகள் இருக்கிறனால இந்த விஷயத்தை என்னால் கண்டினியூ செய்ய முடியல. ஆனால் எப்படி இருந்தாலும் விட மாட்டோம் இன்ஷா அல்லாஹ். அது செஞ்சு தான் தீரணும், அது கட்டாயம். கண்டிப்பான முறையில் இன்ஷா அல்லாஹ். எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் தொழுகைக்கு ரெடி ஆகிட்டு இருக்கீங்களா? எல்லாம் போயிட்டுருக்கா? இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து நேத்திக்குள்ளதையும் இன்றைக்கி பார்த்துட்டு, இன்றைக்குள்ளதையும் இன்றைக்கி பார்த்துட்டு இன்ஷா அல்லாஹ் கிளம்புவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்புக்கும் அல்லதீ ஹலக மின்ஹும் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹும் ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஅ வத்தகுல்லாஹ அல்லதீ தஸஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ வகூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுதிஇல்லாஹ வ ரசூலுஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. யா அய்யுஹன் நாஸ் யா ஃபஇன்ன அஸ்தகல் ஹதீஸு கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதி ஹதி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷர்ருல் உமரி முஹ்தஸாத்துஹா வ குல்ல முஹ்தஸத்தின் பித்ஆ வ குல்ல பித்அத்தின் லலாலா வ குல்ல லலாலத்தின் ஃபின்னார். நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனையே நாம் புகழ்கிறோம், அவனிடம் நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதல்களை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்வின் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்பவர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விட்டானோ அவரை நேர்வழியில் செலுத்துபவர் யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், நிச்சயமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். யா நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ் அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லீம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்கள் ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிருந்து அவரது துணையை படைத்தான். அவ்விருவிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்க பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி ஒருவரிடம் மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ்வை அஞ்சுங்கள். உறவினர்கள் விஷயத்திலும் அஞ்சுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான்.
நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹுக்கு அஞ்சுங்கள், நேர்மையான சொல்லிய கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்கள் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்கள் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹும் அவனது தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்திகள் மிகவும் உண்மையானது அல்லாஹுடைய வேதமாகும், நடைமுறை மிகவும் சிறந்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்களில் தீயது மார்க்கம் என்ற பெயர் புதிதாக உருவானியாகும். புதிதாக உருவாக்கக்கூடிய அனைத்தும் ஃபிதத்துகளாகும். ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். அதாவது நல்லா தெரிஞ்சுக்கோங்க, எல்லா விஷயம் எல்லா காரியங்களையும் மிக கொடுமையாக இருக்கிறது வந்து என்னது? தர்கா வழிபாடு. தர்கா வழிபாடை ஒருபோதும் நீங்கள் வந்து ஏற்றுக்காதீங்க. அது ரொம்ப ரொம்ப தவறானது. அதை ஏற்றுக்கிட்டு நீங்கள் இருக்காதீங்க. ஷிர்க்கு, அந்த ஷிர்க்கை நீங்கள் வச்சிங்கன்னா அல்லாவிடம் மிக கடுமையாக கோபத்தை நீங்கள் பார்ப்பீங்க. உங்களை அல்லாஹ் தண்டிப்பான். அதனால் ஷிர்க்குங்கிற விஷயத்தில் யார் வந்து என்ன சொன்னாலும் கேட்கக்கூடாது. அல்லாவிடம் பாதுகாப்பு தேடிக்கங்க. சரியா? அல்லாவிடம் பாதுகாவல் தேடிக்கங்க. இதோ இது பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஷேர் பண்ணிக்கிட்டு இருந்தேன், வந்துட்டேன். ரொம்ப நாளாச்சு ஷேர் பண்ணி. அதான் விஷயம். நம்ம வந்து 13வது அத்தியாயம் 26வது வசனத்தில் நம்ம இருந்துக்கிட்டு இருக்கோம். அது கம்மியாக தான் இருக்குது. 13 அத்தியாயத்தில் வந்து என்ன இருக்குது? 43 தான் இருக்குது. அதனால் நம்ம வந்து இன்னும் அதை முடிச்சு இதுக்கு இன்றைக்கி உள்ளது நேற்றுக்கு உள்ளதை முடிச்சு விட்டோன்னு அப்புறம் மறுபடியும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தான் நாடியோருக்கு அல்லாஹ் செல்வத்தை தாராளமாக வழங்குகிறான், குறைத்தும் வழங்குகிறான். அவர்கள் இவ்வுலக வாழ்க்கையின் மூலம் மகிழ்ச்சி அடைகின்றனர். மறுமையுடன் ஒப்பிடும்போது இவ்வுலக வாழ்க்கை அற்ப சுகம் தவிர வேறில்லை. இது இவருக்கு இவரது இறைவனிடமிருந்து தக்க சான்று அருளப்பட வேண்டாமா என்று ஏக இறைவனை மறுப்போர் கேட்கின்றனர். தான் நாடியோரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுகிறான், திருந்தியோருக்கு தன் பக்கம் வழிகாட்டுகிறான் என்று கூறுவீராக. நம்பிக்கை கொண்டோரின் உள்ளங்கள் அல்லாஹ்வின் நினைவால் அமைதி உறுகின்றன. கவனத்தில் கொள்க, அல்லாஹ்வின் நினைவால் தான் உள்ளங்கள் அமைதி உறுகின்றன. சரியா? நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்தோருக்கு வாழ்வும் அழகிய தங்குமிடமும் உண்டு. அதாவது நம்பிக்கை கொண்டு உள்ளங்கள் அல்லாஹ்வின் நினைவால் அமைதி உறுகின்றன. கவனத்தில் கொள்க. அது நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, அங்கே போன நிம்மதி, இங்கே போன நிம்மதி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. அல்லாஹ்வின் பேர் கொண்டு தான் அது நிம்மதி வருது. நம்பிக்கை கொண்டு நல்லது செய்தவருக்கு நல்வாழும் அழகிய தங்குமிடமும் உண்டு. முஹம்மதே, உமக்கு நாம் தூதி செய்தி அறிவித்ததை அவர்களுக்கு நீர் கூறுவதற்காக இவ்வாறு உம்மை ஒரு சமுதாயத்திற்கு அனுப்பியுள்ளோம். இதற்கு முன் பல சமுதாயங்கள் சென்று விட்டன. அவர்கள் அளவற்ற அருளாளனை ஏற்க மறுக்கின்றனர். அவனே எனது இறைவன், அவனை தவிர வணக்கத்துக்குரிய யாரும் இல்லை. அவனை சார்ந்துள்ளேன், அவனையே சார்ந்துள்ளேன், அவனை நோக்கி என் மீளுதலும் உண்டு என கூறுவீராக.
குர்ஆன் மூலம் மலைகள் பெயர்க்கப்பட்டாலும், அல்லது நிலப்பரப்பு துண்டு துண்டாக்கப்பட்டாலும், அல்லது அதன் மூலம் இறந்தவர்களுடன் பேசப்பட்டாலும் அவர்கள் நம்ப மாட்டார்கள். அதிகாரம் யாவும் அல்லாஹ்வுக்கே உரியது. அல்லாஹ் நாடியிருந்தால் மனிதர்களை அனைவருக்கும் நேர்வழி காட்டியிருப்பான் என்பதை நம்பிக்கை கொண்டோர் அறிவில்லையா? ஏகஇறைவனை மறுப்போரின் செயல்கள் காரணமாக அல்லாஹ்வின் கட்டளை வரும் வரை அவர்களை திடுக்கிடும் நிகழ்ச்சி பிடித்து கொண்டே இருக்கும். அல்லது அவர்களின் ஊருக்கு அருகில் இறங்கும். அல்லாஹ் வாக்கு மீற மாட்டான். முஹம்மதே, உமக்கு முன் தூதர்கள் கேலி செய்யப்பட்டனர். அப்போது என்னை மறுப்போருக்கு அவகாசம் அளித்தேன், பின்னர் அவர்களை பிடித்தேன். எனது வேதனை எவ்வாறு இருந்தது என்று கவனிப்பீராக. அல்லாஹ் வந்து ஒரு சிறு சுதந்திரத்தை நம்மளுக்கு கொடுத்ததுனால நம்ம என்னென்ன காரியம்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அதை வந்து நம்ம வந்து நம்மளால் அதில் வந்து நிலைச்சு நிற்க முடியல. ஏன் அதை செய்கிறான் போகிறான்னு நம்மளே யோசனை பண்ணாலும் சில விஷயங்கள்லாம் அதில் மறைஞ்சிருக்கு, அது ஒன்றும் கண்டுபிடிக்க முடியாது. இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொருக்கும் செய்பவற்றை அல்லாஹ் கண்காணிப்பவனாக இருக்க அவர்கள் அவனுக்கு இணை கற்பிக்கிறார்களா? அவர்களை பற்றி விளக்குங்கள் என்று கூறுவீராக. அவர்களை பற்றி விளக்குங்கள் என்று கூறுவீராக. பூமி அவனுக்கு தெரியாதை அவனுக்கு அறிவிக்கின்றீர்களா? அல்லது வெறும் வார்த்தைகளா? ஏகர மறுப்போரின் புகழ்ச்சி அவர்களுக்கு அழகாக்கப்பட்டுள்ளது. அவர்கள் நல்வழியிலிருந்து தடுக்கப்பட்டு விட்டனர். அல்லாஹ் யாரை வழிகாட்டி விட்டு விடுகிறானோ அவருக்கு வழிகாட்டுபவன் இல்லை. அவர்களுக்கு உலக வாழ்க்கையிலும் வேதனை உண்டு, மறுமையின் வேதனையும் கடுமையானது. அவர்களை அல்லாஹ்விடமிருந்து பாதுகாப்பவன் எவனும் இல்லை. இறைவன் அஞ்சுவோருக்கு வாக்களிக்கப்பட்ட சுருக்கத்தின் தன்மை அவற்றின் கீழ்ப்பகுதியில் ஆறுகள் ஓடும், அதன் உணவையும் நிழலும் நிரந்தரமாக இருக்கும். இதுவே இறைவனை அஞ்சுவோருக்கான முடிவாகும். ஏக மறுப்போர் முடிவே நரகம். முஹம்மதே, நாம் யாருக்கு வேதத்தை வழங்கினோமோ அவர்கள் உமக்கு அருளப்பட்டதில் மகிழ்ச்சி அடைகின்றனர். இதில் சிலவற்றை மறுப்போரும் கூட்டங்களில் உள்ளனர். அல்லாஹ்வை நான் வணங்க வேண்டும், அவனுக்கு இணை கற்பிக்க கூடாது என்று கட்டளையிடப்பட்டுள்ளேன். அவன் பக்கமே அழைக்கிறேன், என் மீளுதல் அவனிடமே உள்ளது என்று கூறுவீராக. இவ்வாறே இதனை சட்டமாக அரபு மொழியில் அருளியுள்ளோம். உம்மிடம் இந்த அறிவு வந்த பின் அவர்களின் மனோ இச்சைகளை பின்னீர் பின்பற்றினால் அல்லாஹ்விடமிருந்து பொறுப்பாளனோ காப்பாற்றுவனோ உமக்கு இல்லை. உமக்கு முன் தூதர்களை அனுப்பினோம். அவர்களுக்கு மனைவியரையும் மக்களையும் ஏற்படுத்தினோம். எந்த ஒரு தூதரும் அல்லாஹ்வின் விருப்பமின்றி எந்த அற்புதத்தையும் கொண்டு வர முடியாது. ஒவ்வொரு தன் தவணையும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதாவது நபிமார்களுக்கு சக்தி இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய கூட்டம் நம்பிக்கிட்டு கிடக்கு. இந்த உலகத்தில் யாராலையும் எதையும் ஒரு அணு அளவு கூட படைக்க முடியாது, ஒரு துளி அளவு கூட ஒன்றும் செய்ய முடியாது, மாற்ற முடியாது. அதாவது அது அது காரியங்களை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கே தவிர நீங்களாக ஒன்று பெரட்டி கிழிச்சு விட்டோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நினைக்கக்கூடாது. கோபம் அதிகமாக வருது. உண்மையாக கருணையாளன் அவன், பொறுமையாளன், மனுஷனால் அது முடியாது. நீங்கள் நம்ம சும்மா நினைக்கும் போதே இவ்வளோ கோவம் வருது. நாமெல்லாம் போய் உட்காந்துருக்கான் பாரு, உங்களை பார்த்துக்கிட்டு நம்மளை பார்த்துக்கிட்டு.
அதில் அல்லாஹ் நாடியதை அழிப்பான், நாடியதை அழிக்காது வைப்பான். அவனிடமே தாயேடு உள்ளது. முஹம்மதே, அவருக்கு நாம் எச்சரித்தவற்றில் சிலவற்றை நாம் உமக்கு காட்டினாலோ உம்மை நாம் கைப்பற்றி கொண்டாலோ அதை பற்றி உமக்கு என்ன? எடுத்து சொல்வதே உமது கடமை, விசாரிப்பது நம்மை சேர்ந்தது. சரியா? நல்லா தெளிவாக இருக்குது. பூமி அதன் ஓரங்களை குறைப்பதற்காக நாம் பூமிக்கு வருவதை அவர்கள் காணவில்லையா? அல்லாஹ்வை தீர்ப்பளிப்பான். அவனது தீர்ப்பை ஒத்தி வைப்போர் எவரும் இல்லை. அவன் விரைந்து விசாரிப்பவன். பூமி ஓரங்களை தண்ணி வந்து இப்போ வந்து ஐஸ் கட்டி உருவுது, அது உருவுது, எல்லா சில மாநிலங்களில் போயிடும், சில நாடுகள் இருக்காது அப்படின்லாம் வந்து கண்டுபிடிச்சிக்கிட்டு தானே இருக்காங்க. புரியுதா இல்லையா? நாம் அல்ல அந்த மாதிரி ஏற்பாடு பண்ண இவன் என்ன பண்ணுறானுவா, மண்ணை கொட்டி கல்லை கொட்டி அங்கே போய் உட்காந்துக்கிட்டு ரீசார்ட்டுங்கிற பேரில் உட்காந்துருக்காங்க. அல்ல மனுஷன் இருக்கான் பாருங்க, சூப்பரான பையன். இவர்களுக்கு முன் சென்றோரும் சூழ்ச்சி செய்தனை, சூழ்ச்சிகள் யாவும் அல்லாஹ்வுக்கு உரியன. ஒவ்வொருவரும் செய்வதை அவன் அறிவான். யாருக்கு உலகின் நல்ல முடிவு என்பதையாக மறுப்போர் அறிந்து கொள்வார்கள். இதில் என்ன கொடுமைன்னா, இஸ்லாமிய நாடுகளே தான் இதில் மும்முரமாக இருக்கிறாங்க, எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு. முஹம்மதே, நீரே இறைவனின் தூதர் அல்லர் என்று மறுப்போர் கூறுகின்றனர். எனக்கும் உங்களுக்கும் இடையே அல்லாஹுமே போதுமான சாட்சியாலும் வேதத்தின் அறிவு உள்ளோரும் போதுமானவர்கள் என்று கூறுகிறார். சதக்கல்லாஹு அலீம். 13வது அத்தியாயம் முடிஞ்சிருச்சு. 14வது அத்தியாயம். சரியா? இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு உள்ளதை இன்னைக்கு பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீங்கள் எல்லோரும் என்ன பண்ணணும், அந்த உயர்தரமான சொர்க்கத்தை அடையக்கூடிய நன்மக்களாக நீங்கள் வந்து மாறணும். அந்த அதுக்கான அருள் அல்லாஹ் புரியணும் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.